பத்ர் போர் ஹிஜ்ரத் 2ஆம் ஆண்டு முஸ்லிம்களின் முதல் பெரிய வெற்றி. அதில் 70 குரேஷிகள் கொல்லப்பட்டார்கள். 70 பேர் கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். இந்த கைதிகள் மக்காவின் முக்கியமானவர்கள். பலர் முஸ்லிம் பெண்களின் கணவர்கள், உறவினர்கள், அவர்கள் மனைவிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எங்கள் கணவர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளனர், அவர்களை விடுவியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்றாக கூட்டி கைதிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமுக்கு எதிராக போராடினார்கள். அதனால் அவர்களை தண்டிக்க வேண்டும், செய்ய வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் எங்கள் உறவினர்கள், இரக்கம் காட்டி பணம் ஃபிடியா எடுத்து விடுவிக்கலாம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு கைதிகள் பணம் கொடுத்து விடுதலை செய்ய அனுமதி அளிக்கப்பட்டது. அந்த கைதிகளின் மனைவிகள் மிகவும் மகிழ்ந்தனர். அவர்களில் சிலர் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் கணவர்களை விடுவித்ததனால் நாங்கள் எங்கள் குடும்பத்தை மீண்டும் பெற்றோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.